உங்கள் பதில்: ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எம்மை காத்து வழி நடத்தும் ஒளி விளக்கே இறைவா, உம் வழியில் எம்மை நடத்தி வரும் எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், பொது நிலையினர் ஆகியோர் மக்களிடையே ஏற்றத்தாழ்வு பாராமல் நல்லவற்றை செய்வதில் மனத்துணிவோடும் அநீதியை எதிர்க்கும் அறச்சினமும் கொண்டு பணியாற்ற அவர்களுக்கு ஆற்றலையும் பாதுகாப்பையும் வ- வழங்கியருள இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? நீ என்னை போல் வாழ மாட்டாயா என்று அன்புடன் எம்மை கேட்கும் எம் இறை இயேசுவே, அன்றாடம் உம் திருபலியிலும் திருவிருந்திலும் பங்கு கொள்ளவும், உம்மை போல எம் அயலாரின் குற்றங்களை மன்னித்து மறந்து மீண்டும் அவர்களை நேசிக்கவும் எங்களுக்கு வரமருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உம் தந்தையின் திருவுளத்திற்கு இறுதி வரை கீழ்ப்படிந்து எமக்கு வழிகாட்டி இறை இயேசுவே, எங்கள் நலன் கருதி எங்கள் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பெரியோர்களும் எமக்கு அன்பு கட்டளையிடும் பொழுது உம்மை பின்பற்றி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க எமக்கு தாழ்ச்சியை தந்தருள இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வாழ்வை வழங்கும் வள்ளலாகிய இறை இயேசுவே, திறன் பேசி, தொலைக்காட்சி, பிற ஊடகங்கள் ஆகியவற்றினுடையே வாழ்ந்து வரும் இன்றைய பிள்ளைகள் அனைவரும் அவற்றின் மூலம் நல்லவைகளை ஏற்கவும் தீயவைகளை தள்ளிவிடவும் தேவையான ஞானத்தையும் கட்டுப்பாட்டையும் தந்தருள இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வாழ்வாய் வழியாய் ஒளியாய் விளங்கும் நல் இறை இயேசுவே, நீர் எமக்கு அளித்த அறிவு, ஆற்றல், திறமை முதலியவற்றை என் கடின உழைப்பால் மென்மேலும் பெருக்கி அவற்றால் என் சமுத என் சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களை உயர்த்தி உம்மை மகிமைப்படுத்த எமக்கு துணை செய்ய இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அமைதியின் தெய்வமே இறைவா, இன்று சுயநலவாதிகளான அரசியல்வாதிகளால் உ- உலகம் முழுவதும் ஏற்பட்டுள்ள பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் நீங்கவும், மனிதநேயம் கொண்டவர்களின் கொண்டவர்களும் அறிவாற்றல் மிக்கவர்களுமான தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்க அவர்களுக்கு அறிவு தெளிவையும் ஞானத்தையும் தந்தருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.